Hi friends, welcome to My Exam 100. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ கிட்டத்தட்ட ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி தமிழ்நாடு அரசு சட்டமன்ற தலைமைச் செயலகத்தில் வந்து ஒரு பெருக்குபவர், துப்புரவு பணியாளர் உள்ளிட்ட 14 காலி பணியிடம் அறிவிச்சிருந்தாங்க. ஸோ நம்ம அதுக்கு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோ 50,000க்கும் மேற்பட்டவர் பார்த்துருக்கீங்க. ஸோ அதுக்கு நிறைய பேர் அப்ளை பண்ணியிருப்பீங்க. ஸோ மொத்தம் 5284 பேர் அதுக்கு அப்ளை பண்ணியிருக்காங்க. ஸோ பண்ணாலே அது வந்து PDF file download ஆயிரும். ஸோ நம்ம பொதுவாகவே அப்ளை பண்ணுற ஜாப் நோட்டிஃபிகேஷன் வீடியோ போடுறது மட்டும் இல்லாமல் நீங்கள் அப்ளை பண்ணக்கான பதில் என்ன வந்திருக்கு அப்படின்னு நம்ம தொடர்ந்து வீடியோ போட்டு வரோம். ஸோ அந்த வகையில் இன்றைக்கி இது நீங்கள் அப்ளை 3 மாதம் முன்னால் அப்ளை பண்ணியிருக்கீங்க. ஸோ இப்போதைக்கு ஒரு பதில் வந்திருக்கு. ஸோ அதை பற்றி நம்ம இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது மாதிரி நிறைய பேர் கேட்பீங்க, ஒரு 177 போஸ்ட் லேபர் டிபார்ட்மெண்ட் என்னாச்சுன்னு கேட்பீங்க. ஸோ ஒரு மார்ச் மாதம் போல் அதை எதிர்பார்க்கலாம். ஸோ நீங்கள் போஸ்ட் அனுப்புன எல்லாமே உங்கள் வீட்டுக்கு லெட்ரு வரும். ஸோ நிறைய பேர் ஆவின் கேட்பீங்க. ஸோ ஆவின் இப்போதைக்கு வர்ற மாதிரி தெரில. ஸோ வந்தால் நம்ம இது பண்ணிடலாம். ஸோ முக்கியமாக ரிஜெக்ட் பண்ணுறதுக்கு காரணம் வயசு மட்டும் தான் சொல்லியிருக்காங்க. வயசுனால தான் ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ மேலே ரிஜெக்ஷன் லிஸ்ட் இருக்குது, கீழே வந்து 1284 பேர் அப்ளை பண்ணியிருக்கிறீங்க. அதில் வந்து 670 இப்போதைக்கு அந்த லிஸ்ட்டு மட்டும் தான் விட்டுருக்காங்க. அடுத்தது இதே வெப்சைட்டில் ஏதாட்டும் அப்டேட் பண்ணுவாங்க. இன்றைக்கி இன்டர்வியூ அந்த மாதிரி ஏதாட்டும் பண்ணுவாங்க. ஸோ இந்த வெப்சைட்டை நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் அப்ளை பண்ணிகிட்டே இருந்தால் அந்த வெப்சைட் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஸோ இதில் ஏதாட்டும் மறுபடியும் அப்டேட் கொடுக்கலாம். இப்போதைக்கு லிஸ்ட்டு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் ரிஜெக்ஷன் லிஸ்ட் இருக்குது. ஸோ இது வந்து கிட்டத்தட்ட 60 பக்கம் இருக்குது ரிஜெக்ஷன் லிஸ்ட்டு. உங்கள் பேரை எப்படி கண்டுபிடிக்கிறது உங்களுக்கு இதாக இருக்கும். ஸோ இதில் கண்டுபிடிக்க ஈஸியான வழி என்னென்னா, அந்த டேட் ஆஃப் பர்த், உங்களோட டேட் ஆஃப் பர்த் உங்களுக்கு தெரியும். இதில் எந்த பேட்டர்னில் இருக்குது அதை முதல்ல பாருங்கள். 30 மே 1982. ஸோ 30, அதுக்கு ஒரு கோடு, அதுக்கப்புறம் மே மாதத்துக்கு MAY, அதுக்கப்புறம் ஒரு கோடு போட்டு 1982. ஸோ 2 ஜூன் 1976, 31 டிசம்பர் 1980. அந்த 3 லெட்ரு மட்டும் டிசம்பர்னு ஃபுல்லாக அடிக்காமல் 31 டேஷ் டிசம்பர் டேஷ் 1980 இந்த மாதிரி இருக்குல்ல. ஸோ இதே ஃபார்மெட்டில் உங்களோட டேட் ஆஃப் பர்த்தை மேலே இப்போ நீங்கள் இதுக்கு பண்ணாலே, அந்த நீங்கள் ஃபோனில் ஓப்பன் பண்ணாலே மேலே சர்ச் மாதிரி வரும். நீங்கள் கம்ப்யூட்டரில் ஓப்பன் பண்ணால் அதுலேயே ஃபைண்ட் ஆப்ஷன் இருக்கும். இல்லைன்னா கண்ட்ரோல் F கொடுத்து நீங்கள் பண்ணிக்கலாம். ஃபோனில் பண்ணிங்கன்னா ஒரு கிளிக் பண்ணிங்கனாலே, அந்த இதை கிளிக் பண்ணிங்கனாலே சும்மா நாட்டும் உங்களுக்கு மேலே சர்ச் பண்ணுற மாதிரி வரும். ஸோ அதில் வந்து இந்த ஃபார்மெட்டில் நீங்கள் டைப் பண்ணுங்கள். அதாவது இப்போது ஏதாவது ஒரு டேட் ஆஃப் பர்த் பார்ப்போம். 30 ஒரு கோடு மே ஒரு கோடு 1982. ஓகே. ஸோ இந்த மாதிரி நீங்கள் சர்ச் பண்ணிட்டீங்கன்னா வெறும் டேட் ஆஃப் பர்த் மட்டும் இந்த ஃபார்மேட்டில் நீங்கள் உங்களோட டேட் ஆஃப் பர்த் அடிச்சிட்டிங்கன்னா உங்கள் பேர், உங்கள் டேட் ஆஃப் பர்த் எந்த இடத்துல இருக்கோ அதை அழகாக காட்டி கொடுத்துரும். ஸோ 21வது இடத்துல இருக்குது.
ஸோ இதே மாதிரி உங்கள் இந்த ஃபோனை யூஸ் பண்ண தெரியலனா ஏதாவது படித்தேனுக்குள்ள நல்ல ஃபோன் யூஸ் பண்ண தெரிஞ்ச யார்கிட்டயாட்டும் கொடுத்து உங்களுக்கு ஃபோனை பற்றி தெரியலனா நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இதுக்கு அப்ளை பண்ணவங்க. ஸோ சாதாரண போஸ்ட்டாக இருந்தாலும் எக்கச்சக்க பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க. 5000 வெப்சைட்டில் மற்றதை அப்டேட் பண்ணலாம். இன்றைக்கி வரணும் அந்த மாதிரி ஏதாட்டும் அப்டேட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் இதே வெப்சைட்டை நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ அந்த வெப்சைட் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதே டெய்லி சும்மா செக் பண்ணி பாருங்கள் இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணீங்க அப்படிங்கிற பட்சத்தில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு நல்ல வேலைவாய்ப்பு வீடியோட சந்திக்கிறேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் எதுவும் அப்டேட் வந்துருந்துச்சுன்னா, நீங்கள் அப்ளை பண்ண வேலைக்கு அப்டேட் வந்துருந்துச்சுன்னா அதையும் தெரியப்படுத்துகிறேன். Thank you friends. அப்படியே நம்ம டெலிகிராம் அண்ட் ஃபேஸ்புக் ரெண்டு குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.